பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக மக்களின் சார்பாக மிகவும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நமது ஆற்றல் அண்ணாமலை அண்ணா அவர்கள் நமது பிரதமர் அவர்களுக்கு காஞ்சிபுரத்தில் நெய்யப்பட்ட பட்டு சார்வி அவர்களை அணிவித்து மரியாதை செலுத்துவார் நன்றிகள் அண்ணா அடுத்தபடியாக நமது மாநில செயலாளர் திரு வினோத் பி செல்லம் அவர்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு பட்டு சார்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார் அதன் பிறகு மகாபலிபுரத்தில் கைவினை கைகள் உருவாக்கப்பட்ட ஆஞ்சநேயர் சிலை அவர்களுக்கு பரிசாக வழங்குவார் அடுத்தபடியாக சென்னை பெருங்கோட்டத்தின் சார்பாக திரு அவர்கள் மாவட்ட சேர்ந்து பனைமரத்தின் உன்னதமான வேலையை பகிர்ந்தளிக்குமாறு ஒரு மிகப்பெரிய பரிசு கொடுத்திருந்தார் பனைமரம் நமது நாட்டின் தேசிய மரம் தமிழகத்தில் தொன்று தொட்டு பனைமர தொழில் நட்சக்கணக்காக ஈடுபட்டு வருகின்றனர் இப்பேற்பட்ட பனை ஏறி மரம் ஏறி பனைப்பிடித்த உருவாக்குவது நமது கற்பனைக்கும் எட்டாத உழைப்பாகும் மாண்டுமிக்க பிரதமர் அவர்களுக்கு உள்ளூர் பொருளுக்கு குரல் கொடுப்போம் வோக்கல் ஃபார் லோக்கல் என்பதற்கு வலிமை சேர்த்திடும் விதமாக பனை தொழிலாளர்களின் கடின உழைப்பினை அங்கீகரிக்கும் விதமாக இந்த பரிசு அவருக்கு வழங்குவர்